இப்போ சொல்கிறேன், மாரி செல்வராஜ், வெற்றிமாறன், பா.ரஞ்சித் போன்ற இயக்குநர்கள் வளரவே கூடாது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஏங்க இந்த மாதிரி படங்கள் தேவையில்லாதது. ஏன்னா நானே எடுத்துக்கங்க, என் பேர் sadha nadar அப்படின்னு சொல்லி இங்கே எதுக்கு நீங்கள் சாதி கொண்டு வரீங்க? காமராஜர் போட்ட திட்டங்களைத்தான் மறுபடியும் இந்த அரசாங்கம் மறுபடியும் மறுபடியும் அதே திட்டங்களை வந்து புதுப்பிச்சுட்டு வர்றாங்க. புதுசாக எந்த திட்டத்தையும் கொண்டு வரலைங்கிறத சொன்னேன். அதை அவங்க பதிவு பண்ணலையே. விஜய் டிவியில் அதை பதிவு பண்ணாமல் என்ன பண்ணிட்டாங்க? எங்களோட நாடார்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல நான் நாடார்னு நான் வெளியே காமிச்சுட்டா தானே எங்கள் மக்கள்கிட்ட நான் போய் பேச முடியும். நம்ம நாடார் அதிகமாக இருக்கோம், நமக்கு அரசியல் அங்கீகாரம் வேணும், அரவணைச்சு நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் நாடார்னு அடையாளப்படுத்தாமல் நான் அதை எப்படி நான் முன்னெடுத்து கொண்டு போக முடியும்?
நீங்கள் காமராஜர் அவர்களுடைய ஃபாலோயராகவும் இருக்கிறீங்கன்ற போது நீங்கள் அந்த படத்தை பார்க்கலையா?
ஆமாம்,
இல்லை அந்த படம் உங்களுக்கு நினைவில் இல்லையா?
இல்லை இல்லை, இப்போவோ வந்த படத்தை நம்ம எப்போங்க, நேற்று வந்த படத்தை இன்றைக்கி நம்ம என்ன சீன்னா எனக்கு தெரியாது, மறந்துடுறோம். நானுன்ட்டு இல்லை, எல்லாருமே அப்படி தான். அப்படி இருக்கும்போது அது ஒரு குறிப்பிட்ட ஒரு சீனை சொல்லி இந்த சீன் வந்து என்ன அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? மறந்துட்டு தான் சொல்லுவோம். அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு
இல்லை கோர் அரசியல் என்னன்னு கேட்டதுக்கு தானே நீங்கள்
ஒரு சாமானியனாக இருக்கிற ஒருத்தன் சினிமாவுக்கு எதுக்கு போகிறான்? என்டர்டைன்மெண்ட் தான். போனால் ஜாலியாக ஒரு படத்தை பார்த்துட்டு மைண்ட் ஃப்ரீயாக நான் வரணுன்ட்டு போகிறான். உன்னோட வலியும் வேதனையை பார்க்குறதுக்கு எதுக்கு நம்ம சினிமாவுக்கு போகிறான்?
இந்த கதையை மையப்படுத்தி ஒரு படம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி சரி,
அப்போ அந்த படத்தை பார்த்துட்டு உங்களுடைய சமூக இளைஞர்கள் கத்தி எடுத்துட்டு வந்துருவாங்களான்னு நான் கேட்குறேன்.
அந்த மாதிரி படங்கள் இது வரைக்கும் வரலை. மாரி செல்வராஜ் மாதிரி படங்கள் எடுத்த படங்கள் தான் இப்போ வன்மத்தை தூண்டுது. இந்த மாதிரி படங்கள் நாங்கள் எடுக்கவே மாட்டோம். அதிலிருந்து ஒருத்தன் வருவானா, அந்த ஒருத்தன் வந்து இந்த ஊரை காப்பாற்றுவானா, அவன் கள போராளியான். அது சினிமாவில் அப்படி காட்டுறதுக்கு அது வந்து வீரமாக இருக்கும், நல்ல ஹீரோயிசம் இருக்கும். ஆனால் நிஜத்தில் என்ன நடக்குது? தென் மாவட்டங்களில் ஜாதிய கொலைகள் எத்தனை நடக்குது? பேச்சுவார்த்தை கூட இடம் கிடையாது. இளம் வயசாக இருப்பாங்க.
இப்போ இதுக்கெல்லாம் காரணம் வந்து படங்கள் தான் அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கிறீங்க.
ஆமாங்க, இல்லை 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 இல்லை, விசாரணையில் அந்த படத்தை பார்த்தா நான் செஞ்சு யார் சொல்லுவா?
விசாரணையில் இருக்கான்னு கேட்குறேன். இல்லை ஏதாவது ரிப்போர்ட்ல இருக்கான்னு கேட்குறேன்.
இப்போ நான் ஒரு ஒரு சொல்கிறேன் சார், ஒரு விஷயம் சார், ஒரு
விசாரணைன்ற 360 டிகிரியில் பண்ணுறது அப்போ எதை வச்சு சார் நீங்கள் சொல்கிறீங்க படத்தை பார்த்துட்டு? நீங்கள் எல்லாருக்கும் எதுக்கு இல்லையே. இப்போ மேல்தட்டு மக்கள் ஏதாவது ஒரு காஸ்டிசம் படம் வச்சாங்கன்னா
இல்லையே, கவுண்டம்பாளையம் ரஞ்சித் தான் நான் எதுக்குறேன். அதே மாதிரி மோகன்ஜி, இது மாதிரி நாடக காதல் சொல்கிறது இருக்கிறேன்.
இதில் இது இதில் இதில் இருக்கிற ஃபோர்ஸ் இதில் இருக்க மாட்டேங்குதுன்ற உங்ககிட்ட பார்க்கும்போது.
எது சினிமா என்பது பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்டது, அதில் வந்து கருத்துக்களை திணிக்கக்கூடாது.
இல்லை சார், ஒரு கருத்தை சொல்கிறதுக்குன்னு நிறைய மீடியம்ஸ் இருக்குது. நீ இந்த மீடியத்தில் பேசக்கூடாது, நீ இந்த மீடியத்தில் மட்டும்தான் பேசணும், இந்த வழியில தான் பேசணும்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அகில இந்திய சான்றோர் மக்கள் கழகத்தினுடைய நிறுவன தலைவர் திரு sadha nadar அவர்கள். அவரிடம் கடந்த நீயா நானா விவகாரத்தில் நடந்த நிகழ்வுகள் தொடர்பாக பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போது சாதி அரசியல் சார்ந்த படங்கள் அது தொடர்பான ஒரு அந்த தலைப்பின் கீழே ஒரு நீயா நானா நடக்குது. அதில் நீங்கள் ஒரு தரப்பில் இருக்கீங்க, இன்னொரு பக்கம் ஒரு தரப்பில் இருக்கிறாங்க. நீங்கள் அதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வேண்டாமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு தரப்புல இருந்து நீங்கள் உங்களோட கருத்துக்களை முன்வைக்கிறீங்க. அதில் நீங்கள் பேசினது நிறைய இங்கே ட்ரோல் கண்டென்ட் ஆயிருக்கு. அப்படி இருக்கும்போது ஆனால் நீங்கள் அதற்கு மாறாக நிறைய விஷயங்களை உங்களோட சமூக வலைதள பக்கங்களில் போட்டுட்ருக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் உள்ளார்ந்து பேசுறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி அந்த நிகழ்ச்சிக்கு போனீங்க, அழைக்கப்பட்டது எப்படி, அண்டு போனது எப்படி, அண்ட் அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது.
எனக்கு வந்து நீயா நானா நிகழ்ச்சியிலிருந்து எனக்கு வந்து ஒரு டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி இப்படி ஒரு நீயா நானா நிகழ்ச்சி வந்து அரசியல் சினிமாவில் அரசியல் கருத்துக்கள் தேவையா, சமுதாய கருத்துக்கள் தேவையான்னு கேட்டு என்னை கேட்கும்பொழுது அது தேவையில்லாதுன்னு சார் நீங்கள் வர முடியுமான்னு கேட்டாங்க. சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன். போய் நம்ம என்ன பேசுகிறோங்கிறத நான் வந்து என்ன பேசக்கூட என்னை விடலை. கோபிநாத் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, என்னை வந்து குறிப்பிட்டு என்கிட்ட பேச நான் ஆரம்பிக்கிறேன். எனக்கு ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு நான் பதில் சொல்ல வரும்பொழுது, ஏங்க இந்த மாதிரி படங்கள் தேவையில்லாதது, ஏன்னா நானே எடுத்துக்கங்க, என் பேர் sadha nadar அப்படின்னு சொல்லி இங்கே எதுக்கு நீங்கள் சாதி கொண்டு வரீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு வந்து நான் இருந்துட்டு, சார் நான் சொல்ல வர இருங்க சார்னா, இல்லை நீங்கள் வந்து வன்மத்தை தூண்டுற மாதிரி படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்களே இங்கே வன்மமாக பேசுகிறீங்கன்னு சொன்னேன். நான் இது என்ன சார் வன்மம் இருக்குது இதில்? நாடாருங்கிறது என் பேரோட வர்றதுனால sadha நாடாருங்கிறது என்னோட பேர், அதில் என்னோட அடையாளமாக நான் கருதுறேன். நாங்களே வந்து நானும் ஒரு டைரக்டர் தான், நான் சினிமா வந்து நான் இந்த மாதிரி ஜாதியை வச்சு நான் படம் எடுக்க கிடையாது அப்படிங்கிற கருத்தை தான் நான் முன் வச்சேன். இல்லை நீங்கள் பேசுனது தப்பு, பேசவே விடலை. இப்படி ஒரு சில இடத்துல சொல்கிறாரு. ஆனால் கோபிநாத்தோட தந்தை இறந்த போது என்ன போட்டிருந்தாங்க? இறுதி சடங்கப்ப போட்டிருக்காங்க, சந்திரன் செட்டியார்னு போட்டிருக்காரு. அப்புறம் கோபிநாத் செட்டியார் தானே அவரு. அவர் மட்டும் அவர் வந்து
இல்லை, ஆனால் இங்கே நீங்கள் அதை மேற்கோள் காட்டுறீங்க. ஆனால் கோபிநாத் அவர்கள் அப்படிலாம் சேர்த்துக்கல, நீங்கள் சேர்த்துருக்கிறீங்க அப்படின்ற போது இப்போது இந்த இடத்துல என்ன பாயிண்ட் வருதுன்னா, ஒரு தன்னுடைய சமூகத்தின் பெயரை பேரோடு சேர்த்திருக்கிற நீங்கள் இதையெல்லாம் வந்து ஒரு பொதுப்படையான பார்வையில பார்க்காம ஒரு நீங்கள் மேலே இருக்கிறன்றதுல ஒரு பார்வையில தானே பார்ப்பீங்க.
சரி
உங்களுக்கு சாதிய கண்ணோட்டம் இருக்குன்ற ஒரு பார்வை தானே பெயருக்கு பின்னாடி சேர்த்த சமூகத்தின் பெயர் இங்கே அடையாளப்படுத்தும்.
இல்லை இல்லை, நான் என்னங்க என்னோட அடையாளம் என்னன்னு நான் சொல்கிறேன். கொங்கு பகுதியில் அரசியல் அங்கீகாரம் இல்லாத நாடார் சமுதாயம் இருக்குது. ஆனால் பெரும்பான்மையாக நாங்கள் வாழ்கிறோம். சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தணும்னு பல கோரிக்கை நாங்கள் வச்சுருக்கிறோம். எங்கள் கட்சி சார்ந்து நான் வச்சுருக்கிறேன். இது வரைக்கும் சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தலை. எங்களோட நாடார்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல நான் நாடார்னு நான் வெளியே காமிச்சுக்கிட்டா தானே எங்கள் மக்கள்கிட்ட நான் போய் பேச முடியும். நம்ம நாடார் அதிகமாக இருக்கோம், நமக்கு அரசியல் அங்கீகாரம் வேணும். நம்ம ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு 90,000 வாக்குகள், 80,000 வாக்குகள் ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்குது. நமக்கான அங்கீகாரத்தை பெறணும்னா நாமெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு நான் வந்து ஒரு அரவணைச்சு நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் நாடார்னு அடையாளப்படுத்தாம நான் அதை எப்படி நான் முன்னெடுத்து கொண்டு போக முடியும்? அப்படி இருக்கிற போது நான் எந்த இடத்துல சாதி வெறின்னு சொல்ல முடியும்? நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னை தற்குறி, சாதி வெறி, என்ன தற்குறி? எனக்கு நான் கேட்குறேன். நான்
ஆமாம், நீங்கள் உங்கள் சமூகம் சார்ந்து பேசுறதுனால இந்த பாயிண்ட்டுக்கு வர வேண்டியதாக இருக்குது. உங்கள் சமூகம் சார்ந்த தலைவர் காமராஜர் அவர்களினுடைய அவரை பற்றி உங்களுக்கு எந்த ஒரு புரிதலும் இல்லை, அவருடைய அரசியல் பற்றின புரிதலே இல்லை அப்படிங்கிறது தானே அது.
சொல்லுங்க. ஏங்க நான் என்ன கேட்குறேன்னா, காமராஜரை பற்றி கேட்டால் எல்லாம் தெரியும். அவர் 1993 பிறந்தார். காமாட்சி சிவகாசி அம்மையாருக்கும் 1903 பிறந்தார்.
1903.
காமாட்சி அவங்களோட மகனாகவும் குமாரசாமி நாடாருக்கும் பிறந்தவர் தான். விருதுநகரில் பிறந்தவர் காமராஜர். அவர் எந்த வருஷம் இறந்தார்? 1975 இறந்தார். அக்டோபர் 2ஆம் தேதி. 9 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்திருக்கார். 12,000 பள்ளிகள் கட்டியிருக்காரு, எத்தனையோ அணைகளை கட்டியிருக்காரு. நான் அவருடைய 9 ஆண்டு காலம் ஜெயிலையும் இருந்திருக்கார். எனக்கு காமராஜரோட அடையாளத்துக்கு எனக்கு இது போதும். எனக்கு அரசியல் நான் இருக்கிறதுக்கு எனக்கு காமராஜர் நல்லவர்னு தெரிஞ்சா பத்தாதா? நான் அவர் யார் படம் எடுத்தா அந்த படத்தில் வர்ற ஒரு சீனை சொல்லி 2004 வந்தது அந்த படம், பாலகிருஷ்ணன் டைரக்டர். அப்படி இருக்கும்போது அந்த அப்போவோ வந்த படத்தை நம்ம எப்போங்க, நேற்று வந்த படத்தை இன்னைக்கு நம்ம என்ன சீனா எனக்கு தெரியாது, மறந்துடுறோம். நானும் இல்லை, எல்லாருமே அப்படித்தான். அப்படி இருக்கும்போது அது ஒரு குறிப்பிட்ட ஒரு சீனை சொல்லி இந்த சீன் வந்து என்ன அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? மறந்துட்டு தான் சொல்லுவோம். அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு
இல்லை, கோர் அரசியல் என்னன்னு கேட்டதுக்கு தானே நீங்கள்.
அதை தான் அதையெல்லாம் சொன்னனே, நான் தெளிவாக சொன்னனே. 12,000 பள்ளிக்கூடங்கள் கட்டிய காமராஜரோட அரசியல், இலவச கல்வி, மதிய உணவு திட்டம், இலவச சீருடை, இப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு படிப்பறிவு கொடுக்கணுங்கிறத அவர் முதன்மையாக வச்சிருந்தார். அதே போல் ஏழை எளிய மக்களுக்கு எண்ணற்ற நலத்திட்ட உதவிகளையும் நலத்திட்ட திட்டங்களை வந்து வகுத்து கொடுத்தாரு. இன்னைக்கு காமராஜர் போட்ட திட்டங்களைத்தான் மறுபடியும் இந்த அரசாங்கம் மறுபடியும் மறுபடியும் அதே திட்டங்களை வந்து புதுப்பிச்சுட்டு வர்றாங்க. புதுசாக எந்த திட்டத்தையும் கொண்டு வரலைங்கிறத சொன்னேன். அதை அவங்க பதிவு பண்ணலையே. விஜய் டிவியில் அதை பதிவு பண்ணாமல் என்ன பண்ணிட்டாங்க? நான் எது மறந்துருச்சுன்னு சொன்னேன் தெரியுமா? படத்தில் வர்ற சீன், ஒரு குறிப்பிட்ட சீனை நான் சொல்லும்போது இந்த சீன்லாம் இருந்துச்சு, காமராஜர் வந்து கார் பயன்படுத்தலை, உள்ளூருக்குள்ள எதுக்கு எனக்கு விஐபி அந்த எஸ்கார்டு வண்டி எதுக்கெல்லாம் கேட்டான்னு சொல்லும்போது, இதெல்லாம் வந்து யூடியூப்லேயும் எல்லாத்துலேயும் வருதுல்ல, நான் ஒன்று கேட்குறேன் அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இது கிளைமேக்ஸில் இந்த நடிகர் இப்படிப்பட்டவர் இப்படி இருந்தார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மறந்துருச்சுன்னு சொன்னேன். இது என்ன தப்பு இருக்கு? எல்லாரும் காமராஜரோட உண்மை வரலாறு என்னவோ அது எங்களுக்கு தெரியும்ல.
இல்லை, இந்த இடத்துல தான் நான் இன்னொரு ஆங்கிளில் இந்த விஷயத்தை பார்க்குறேன்.
ம்
நீங்கள் ஒரு not only ஒரு பொலிட்டீஷியன், நீங்கள் ஒரு டைரக்டராகவும் படங்கள்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறீங்கல்ல.
ஆமாம்
ஒரு டைரக்டராக இருக்கிறவங்க நிறைய படங்களை வந்து பார்த்துருப்பாங்க, ரெஃபர் பண்ணுவாங்க, அந்த சினிமாவிலே மூழ்கி இருப்பாங்க. அப்படின்ற போது நீங்கள் இப்போ இந்த இடத்துல இங்கே இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டாக நீங்கள் காமராஜர் அவர்களுடைய ஃபாலோயராகவும் இருக்கிறீங்கன்ற போது நீங்கள் அந்த படத்தை பார்க்கலையா?
ஆமாம்.
இல்லை அந்த படம் உங்களுக்கு நினைவில் இல்லையா?
இல்லை இல்லை, காமராஜர் படத்தை நான் பார்த்தேன், ஆனால் ரொம்ப வருஷம் ஆச்சு இல்லை அது.
ஒரு டைரக்டர்
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, காமராஜரோட டைரக்டர் பேர் தெரிஞ்சு எனக்கு என்ன வரப்போகுது? அவரை ஏன் எதுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறேன் நான். காமராஜர் படத்தை நான் எனக்கு தேவையில்லை. காமராஜரோட அம்மையார் சிவகாமி அம்மையார்
இல்லை, ஒரு டைரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்கல்ல, தங்களுடைய முன்னோடிகள் தானே டைரக்டர்ஸ் அப்படிங்கிறது.
இல்லை எல்லாமே தெரிஞ்சுக்கணும். இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, எல்லாருமே எல்லாரும் தெரிஞ்சுக்க மாட்டாங்க, புரியுதுங்களா? நீங்கள் மோகன்ஜி போய் மாரி செல்வராஜோட படத்தை பார்த்தீங்களான்னா அவர் பார்த்துருப்பாரா பார்த்துருக்க மாட்டாரான்னு எனக்கு தெரியாது. அதே மாதிரி மாரி செல்வராஜ் போய் கவுண்டம்பாளையம் ரஞ்சித்தோட படத்தை பார்த்தீங்களான்னா தெரியாது, புரியுதுங்களா? இவங்க அனைவருமே வந்து சாதியை எதுக்கு நம்ம படத்தில் திணிக்கணும்? அவங்க அதை திணிக்காம அவங்க, நான் என்ன சொல்கிறேன், இங்கோ போராட்ட வடிவம் நிறையா இருக்குது, மக்களை திரட்டு, ரோட்டில் உட்காரு, அதே போல் எண்ணற்ற போராட்டங்களை வழிவகுத்து நீங்கள் முற்றுகையிடுங்க, போராட்டங்களை முன்னெடுங்க. இப்போ ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயம், நீங்கள் சொல்கிற மாதிரி தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா, நீ மக்களை திரட்டிட்டு போய் எந்த இடத்துல அது ஒரு பிரச்சனை உருவாகிற இடமோ அந்த இடத்துல முற்றுகையிட்டு போராட்டங்களை முன்னெடுத்தால் அதுக்கான சொல்யூஷன் கிடைக்க போகுது, அதான தீர்வு கிடைக்க போகுது. சினிமாவில் ஏன் நார்மலாக இருக்க பர்சன், நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சாமானியனாக இருக்கிற ஒருத்தன் சினிமாவுக்கு எதுக்கு போகிறான்? என்டர்டைன்மெண்ட் தான். போனால் ஜாலியாக ஒரு படத்தை பார்த்துட்டு மைண்ட் ஃப்ரீயாக நான் வரணுன்ட்டு போகிறான். உன்னோட வலியும் வேதனையை பார்க்குறதுக்கு எதுக்கு நம்ம சினிமாவுக்கு போகிறான்? அவன் என்ன பண்ணுறான்? அந்த படத்தை பார்த்துட்டு குறிப்பிட்ட ஒரு சமுதாயம், நீ சொல்கிற தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை நபர் ஒருத்தர் படத்தை பார்த்தானா, எங்கூட உங்கள் கூட நல்லா பழகி கொண்டு இருக்கின்ற ஒரு பையன் அவன் என்ன புரிதல் தெரியுமா எடுத்துக்கிறான்? இந்த கூட்டத்துக்கு நாம் ஒரு தலைவனாக உருவாகணும்னு ஒரு முடிவு எடுக்கிறான். அரசியல் சார்ந்து போனால் பிரச்சனை இல்லை. என்னை ஏமா இந்த படத்தில் காட்டுற மாதிரி ஆதிக்க சாதின்னு அவனுக்குன்னு ஒரு சாதி இருக்குதுன்னு வைங்க, அவங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருந்திருக்கலாம். இந்த கோபம் எப்படி கொந்தளிக்குதுன்னா, கத்தியை கையில் எடுக்க வைக்கிது. களப்போராளிங்கிற ஒரு விஷயத்தை
இல்லை, நான் இந்த இடத்துல ஒன்று கேட்குறேன். இப்போது உங்களுடைய சமூகம் சார்ந்த ஒரு வரலாறு அப்படின்ற போது முன்னாடி நீங்கள் வரி கட்டி நீங்கள் அதனால் அடக்குமுறைகளை சந்திச்சதெல்லாம் இருக்கு இல்லையா? இப்போ அது சம்மந்தமாக இல்லை, ஓகே இருக்கட்டும், ஓகே இருக்கட்டும்.
நாங்கள் மட்டும் இல்லை, 18 சாதி, மறுபடியும் மறுபடியும் எங்களவே சொல்லாதீங்க,
அதில் குறிப்பிட்டு அதில் ஒன் ஆஃப் the நீங்களும் இருக்கிறீங்க, ஓகே.
நாங்களும் இருக்கிறோம் இல்லைன்னு சொல்ல.
இப்போ அது சம்மந்தமாக ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்ற போது, ஓ அப்போ நம்மளுக்கு இப்படிப்பட்ட கொடுமைகள்லாம் நடந்ததா அப்படிங்கிற புரிதல் உங்களுடைய சமூகத்தை இளைஞர்களுக்கு வரும்போது எல்லாரும் உடனே கத்தி தூக்கிட்டு வந்துருவாங்களா? அன்னைக்கு யார் உங்களுக்கு அந்த கொடுமைகளை கொடுத்தாங்களோ அப்போ இன்னைக்கெல்லாம் கத்தி தூக்கிட்டு வந்துருவீங்க, அதை தான் நீங்கள் சொல்ல வரீங்களா?
இல்லை இல்லை, நான் அப்படி சொல்லலை. நான் என்னங்கிறேன்னா, இந்த
இல்லை, அதே தானே. இப்போ நீங்கள் அப்படி வரமாட்டீங்க, ஆனால் அவங்க அப்படி வந்துட்டாங்க அப்படின்னா
நான் அப்படி படமே ஏங்க ஒரே ஒரு விஷயம், நான் அப்படிப்பட்ட படங்கள் நாங்கள் எடுக்கலையே.
இல்லை நீங்க எடுக்கல.
நான்
இப்போ இந்த கதையை மையப்படுத்தி ஒரு படம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி சரி,
அப்ப அந்த படத்தை பார்த்துட்டு உங்களுடைய சமூக இளைஞர்கள் கத்தி எடுத்துட்டு வந்துருவாங்களான்னு நான் கேட்குறேன்.
அந்த மாதிரி படங்கள் இது வரைக்கும் வரல. மாரி செல்வராஜ் மாதிரி படங்கள் எடுத்த படங்கள் தான் இப்போ வன்மத்தை தூண்டுது. இந்த மாதிரி படங்கள் நாங்கள் எடுக்கவே மாட்டோம். நான் என்னங்கன்னா, என் சாதிக்காரங்களை இப்போ ஒரு கூட்டமாக வந்து ஒரு சமுதாயம் வளர்ந்துருச்சுன்னு படம் எடுத்த சுய பெருமையை பேசிட்டு போங்களேன். நான் சொல்கிறது புரியுதுங்களா? நான் என்னங்கன்னா, என் சமுதாயம் நான் சுயபெருமை பேசுகிற மாதிரி மாற்று சமுதாயத்தை யாரையும் இழிவுபடுத்தாத மாதிரி ஒரு படங்கள் எடுத்துகிட்டு போங்க. இன்றைக்கி நாங்கள் அப்படி இருந்தோம், இன்றைக்கி ஜெயிச்சு மேலே வந்துட்டு ஒரு ஊரே வந்து திரண்டு வந்து நான் நல்லது பண்ண மாதிரி எடுங்க, ஜெயிச்ச மாதிரி எடுங்க, யார் வேண்டான்னு சொன்னால் அதிலிருந்து ஒருத்தன் வருவானா, அந்த ஒருத்தன் வந்து இந்த ஊரை காப்பாற்றுவானா, அவன் கள போராளியான். அது சினிமாவில் அப்படி காட்டுறதுக்கு அது வந்து வீரமாக இருக்கும், நல்ல ஹீரோயிசம் இருக்கும். ஆனால் நிஜத்தில் என்ன நடக்குது? தென் மாவட்டங்களில் ஜாதிய கொலைகள் எத்தனை நடக்குது? பேச்சுவார்த்தை கூட இடம் கிடையாது. முன்னொரு காலத்தில் வந்து ஒவ்வொரு ஊர்க்காரங்க இருக்காங்களா, அந்த ஊரில் இரண்டு சாதி இருக்கா, அந்த இரண்டு சாதியை உட்கார வச்சு பேசி ஒரு நாட்டாம பண்ணுற அளவுக்கு இருந்துச்சு.
அப்படி நடக்கிற கொலைகள்ல கொலை செய்யப்படுபவர்கள் யாரு, கொலை செய்யறது யாரு,
இரண்டு தரப்பும் தான், இருதரப்பும் தான், இருதரப்பும் எல்லா பக்கமும் தமிழ்நாடு முழுவதும் இறப்பு எண்ணிக்கை இருதரப்புலையும் தான்.
யார் அதிகம்னு கேட்குறேன்.
அவங்க குடும்பம் தான் பாதிக்குது. நான் அவங்களுக்கும் சொல்ல இவங்களுக்கும் சொல்ல, நீ வெட்டினா நானும் வெட்டுவேன், நான் வெட்டுவேன், மாற்றி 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 வெட்டிக்கிறாங்களோ ஒழிய இதில் யாருக்கு இழப்பு? அவங்க குடும்பத்துக்கு தான் இழப்பு. ஒரு குழந்தை இருக்கலாம், கை குழந்தை இருக்கலாம், அவங்க மனைவி இருப்பாங்க, இளம் வயசாக இருப்பாங்க.
இப்போ இதுக்கெல்லாம் காரணம் வந்து படங்கள் தான் அப்படின்னு வந்து நீங்க நினைக்கிறீங்க அவங்களுக்குள்ள.
ஆமாங்க, நீங்கள் ரீல்ஸ் எடுத்து பாருங்க.
ஆனா இல்ல, அப்போ அந்த வழக்கை இந்த மாதிரி நடக்கிற கொலை வழக்குகள் எல்லாம் விசாரிக்கும் போது அப்போ இந்த இடத்துல ஏதோ கொலை செய்து கொண்ட இருவரில் யாரோ ஒருத்தர் ஆரம்பத்தில் இந்த படத்தை பார்த்து விட்டு அதனால் வந்து இந்த சமூகத்தின் மீது வெறுப்பு கொண்டு அதனாலதான் இந்த கொலையை செய்துட்டாருன்னு ஏதாவது விசாரணையில இருக்கா?
அப்புறம் எப்படி சொல்லுவாங்க? இல்லை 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 இல்லை, விசாரணையில் அந்த படத்தை பார்த்தா நான் செஞ்சு யார் சொல்லுவா?
விசாரணையில இருக்கான்னு கேட்குறேன். இல்ல ஏதாவது ரிப்போர்ட்ல இருக்கான்னு கேட்குறேன்.
இப்போ நான் ஒரு ஒரு சொல்கிறேன் சார், ஒரு விஷயம் சார், ஒரு சார் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் கேளுங்க.
விசாரணைன்ற 360 டிகிரியில பண்றது அப்ப எதை வச்சு சார் நீங்க சொல்றீங்க படத்தை பார்த்துட்டு?
நான் இப்போ ஒரு போராட்டம் பண்ணுறேன், ஒரு ஒரு நான் டிவிலையும் ஒரு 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 பார்த்துட்டு நான் ஒரு போராட்டத்தை நான் முன்னெடுக்கிறேன். அங்கே போய் நான் தான் போராடணும்னு நான் பேட்டி கொடுப்பேன ஒழிய நான் அதை பார்த்தேன் அதனால தான் நான் இந்த போராட்டத்தை நான் முன்னெடுத்தேன் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அவன் தலைவனாக உருவாகணும்னு முடிவு எடுத்துட்டான், அவன் ஹீரோயிசம் பண்ணணும்னு முடிவு எடுத்தான் அவன் சமுதாயத்தில். அப்படி இருக்கும்போது என் சமுதாயத்திற்காக நான் என் களத்தில் நின்று களமாடி இன்னைக்கு வந்து நான் அவனை வந்து வெட்டி சாச்சேன் அப்படின்னு தான் போய் நிற்பான ஒழிய, நான் போய் அவன் அந்த படத்தில் பார்த்துட்டேன், அந்த படத்தை பார்த்துட்டு அதில் ஒரு சிறுபுலத்தனமாக இருக்காது, அதை யாருமே சொல்ல மாட்டாங்க. நான் அதை என்னங்கிறேன்னா, மக்கள் ஒற்றுமையாக இருந்தாங்க. காலப்போக்கில் மாறி வரும் காலத்தில் இந்த மாதிரி படங்கள் வர்றதுனால கலவரம் ஆகும்னா இந்த படங்கள் வந்துச்சு, எத்தனை கலவரம் வந்துச்சுன்னு கேட்குறாங்க. கலவரம் இல்லை, தனிப்பட்ட நபர்கள் வெட்டிக்கிறதே அது சாவு எண்ணிக்கை கூடுதா இல்லையா?
அதுதான் நான் கேட்கிறேன், ஏதாவது ப்ரூஃப் இருக்கான்னு.
கலவரம் வராது. ஏன் கலவரம்?
ஏதாவது ப்ரூஃப் இருக்கா உங்களுக்கு?
நான் ப்ரூஃப் சார் இருக்கு சார்.
இந்த படங்கள், இந்த படத்தை பார்த்துட்டு இந்த இதில் அட்மயர் ஆகி அதனால இன்னொரு சமூகத்தின் மேலே வெறுப்பு கொண்டு இந்த சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் இந்த சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை வெட்டிவிட்டாரு அப்படின்னு ஏதாவது இருக்கா?
சார் எப்படி சார் வெளியே சொல்லுவாங்க? சார் இப்போ அதைத்தான் நான் சொல்கிறேன். ஏன் சார் யாராவது சொல்லுவாங்களா? நானே இருந்தால் நான் ஒருத்தரை பார்க்குறேன், ஒருத்தர் விஷயத்தை நான் கவனிக்கிறேன், கவனிச்சுட்டு வந்து நான் அவங்கயே கேட்டாலும் கூட அந்த காதில் கேட்டு வந்து நான் சொல்கிற மாதிரி தான் நான் அவங்க கூட சொல்லுவேன். அதை எப்படி அவர் சொன்னார்னா நான் சொல்லுவேன் போய்? அப்படி யாருமே சொல்ல மாட்டாங்க. நான் இங்கே ஹீரோ ஆகணும்னா நான் என்ன பண்ணுவேன்? காப்பி அடித்தாலும் வெளியே காமிக்க மாட்டேன். அதே தான் அவங்களும் மக்களே அதானே. நான் சொல்கிற விஷயமே அதுதான். பல சில கலவரம் முதல்ல கலவரம்.
அப்போ அது எப்படி நீங்கள் மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்க, அனலைஸ் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். அது எப்படி உங்களுக்கு புரிஞ்சிருச்சு? அப்போ அவங்க வெளியில் சொல்லலை, வெளியில் சொல்லாத ஒரு விஷயம் உங்களுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிருச்சு?
சாதி பிரச்சனைகள் நீங்கள் இப்போ சமூக வலைத்தளங்கள் எடுத்துக்கங்க, நீங்கள் ஒரு ரீல்ஸ் எடுங்க, அப்படியே கோர்ட்டுக்கு போயிட்டு வரும்போதும் போகும்போதும் எப்படி ரீல்ஸ் போட்டிருக்காங்க நான் உங்களுக்கு எடுத்துக்க லிஸ்ட்டு கொடுக்குவா எப்படி போடுறாங்கன்னு. அதுதான் சொல்கிறேன். என்னை ஒடுக்குனாங்க, நசுக்குனாங்க, அதனால் வந்து நான் இந்த மக்களுக்காக நான் துணை நிற்பேன்னு ஜாமீனில் வந்து பேசுகிறாங்க பசங்க. பாவம் படித்த இளைஞர்கள் செத்து போகிறாங்க.
அதான் நீங்கள் ஆனால் அப்படி குறிப்பிடுறவங்க வந்து நீங்கள் ஒரு பர்டிகுலர் குறிப்பிட்ட சமுதாயங்கள் மட்டும்தான் அது அவங்கள சார்ந்த படம் எடுத்தாங்கன்னா தான் நீங்கள் எதிர்க்கிறீங்க இல்லையா? நீங்கள் எல்லாருக்கும் எதிர்க்கலையே. இப்போ மேல்தட்டு மக்கள் ஏதாவது ஒரு கேஸ்டிசம் படம் வந்துச்சு அப்படின்னா
இல்லையே, கவுண்டம்பாளையம் ரஞ்சித் தான் நான் எதுக்குறேன். அதே மாதிரி மோகன்ஜி இது மாதிரி நாடக காதல் சொல்கிறது வந்து எதுக்குறேன்.
இதில் இது இதில் இதில் இருக்கிற ஃபோர்ஸ் இதில் இருக்க மாட்டேங்குதுன்ற உங்ககிட்ட பார்க்கும்போது,
எது அப்படி கிடையாது. நான் என்னங்கிறேன்னா அவங்க மேலேயும் எனக்கு தெரியுது. இப்போ மோகன்ஜி எடுக்கிற படங்களாக இருக்கட்டும், கவுண்டம்பாளையம் எடுத்த ரஞ்சிதாரா மறுபடியும் அவர் எந்த படமும் எடுக்கல. இவங்க தொடர்ந்து படங்கள் எடுத்துகிட்டு வர்றாங்க இல்லையா? இப்போ சொல்கிறேன், மாரி செல்வராஜ், வெற்றிமாறன், பா.ரஞ்சித் போன்ற இயக்குநர்கள் வளரவே கூடாது. புரியுதுங்களா? இனி வர படங்கள் பாருங்க, எல்லா படமும் தோல்வியை தான் சந்திக்கும். இன்னொரு விஷயம் நல்லா கேட்டுங்க, இந்த மாதிரி தொடர்ந்து படங்கள் பண்ணும்போது மக்களுக்கு அலுத்து போயிடும். என்னடா ஊனா நான் ஜெயிச்சேன், வால் எடுத்தேன், வெட்டினேன், குத்தினேன், இப்படியே படங்கள் எடுத்துட்டு ஒருத்தனை மட்டும் தலைவனாக எடுத்துக்கிட்டு ஒருத்தன் மட்டும் அவன் ஹீரோயிஸை காட்டிட்டு நான் என்னங்கிற, நீ ஜெயிச்சதை எடு வேண்டான்னு சொல்ல, உன் சுயசாதியை போட்டுக்க வேண்டான்னு சொல்ல, உன் பேருக்கு பின்னாடி உன் சாதியை போட்டுக்க யாரும் வேண்டான்னு சொல்ல போகிறதில்ல.
ஏன்னா நீங்கள் போட்டுக்கிட்டதுனால.
இந்த அப்படி கிடையாது. இப்போ ஏன் உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்கா உங்க சாதி போடுறதுக்கு?
அதனால அதை தான் சார் அவங்க வழியாக பதிவு பண்ணுறாங்க.
ஏன்னு கேட்குறேன், போடுங்கிற தப்பு இல்லை.
அதை தான் அவங்க வழியாக பதிவு பண்ணுறாங்க.
ஏங்க எல்லா மாநிலங்களையும்
உங்களால் போட்டுக்க முடியுது, எங்களால் அது முடியல.
ஏன் போட முடியல?
அப்படியாப்பட்ட ஒரு சமூக பார்வையை கட்டமைப்பை தான் ஏற்படுத்தி வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஏக்கமாகவும் ஒரு வழியாகவும் இருக்கு.
கிடையாதுங்க. நான் என்ன கேட்குறேன்னா, எந்த இடத்துலையும் அந்த அது நீங்கள் சொல்கிற தாழ்த்தப்பட்ட, நான் அப்படி சொல்லலை, நீங்கள் சொல்கிற தாழ்த்தப்பட்ட பட்டியலினத்து சமுதாயத்தை
இல்லை, அதுவும் அதே நீயானால இது சார்ந்தும் விவாதங்கள் போயிருக்கு, பேசியிருக்கிறாங்க.
கரெக்டு.
சொல்கிறேன்.
நான் அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயம்னு சொல்கிறவங்கள யாரும் இந்த காலகட்டங்களில் அடிமைத்தனமாகவோ ஒடுக்கி வச்சோ, டேய் நீ உட்காரு, நீ இதை தான் போடணும், கை கட்டி நில்லு அப்படின்னு யாரும் சொல்கிறதில்ல. அது உண்மை. அது என்னென்னு எக்ஸாம்பிள் சொல்ல
தமிழ்நாட்டில் இப்போ சாதிய கொடுமைகள் இப்போ நடக்கிறது இல்லை. இப்போ
அளவாக நான் அங்கங்கே நடக்குது, எல்லா பக்கம் நடக்குதுன்னு சொல்ல, அதுக்கு குறைஞ்சிட்டு வர அது மக்களை திரட்டி போராட்டம் பண்ணுங்கிற. நீ சினிமாவில் தானே காட்ட வேண்டாம்னு சொல்கிறேன். நடக்குது நடக்கலைன்னு நான் சொல்லலை, நான் மறுக்கலை. ஆனால் சினிமா என்பது பொழுதுபோக்கு சம்மந்தப்பட்டது, அதில் வந்து கருத்துக்களை திணிக்கக்கூடாது.
இல்லை சார், ஒரு கருத்தை சொல்கிறதுக்குன்னு நிறைய மீடியம்ஸ் இருக்குது.
ம்.
நீ இந்த மீடியத்தில் பேசக்கூடாது, நீ இந்த மீடியத்தில் மட்டும்தான் பேசணும், இந்த வழியில தான் பேசணும்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது?
நான் எனக்கு அதிகாரம் கொடுக்கல, நான் கருத்து சுதந்திரம் இருக்கு.
கருத்து சுதந்திரம்னு ஒன்று இருக்குல்ல.
நீங்க என்ன வேணா பேசுங்க, அதை கேட்டுட்டு போறதுக்கு நான் ஆள் கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, நீ சினிமாவில் அதை காமிச்சுன்னா நான் எதிர்ப்பேன். இது ஒரு போராட்ட வடிவம் தான்.
நம்மளே பேசியிருக்கோம்னு
இது நான் போராட்ட வடிவம்.
நினைக்கிறேன். உங்களுடைய இழுத்தக்கசையா ப்ரெஸ் மீட் இஷ்யூ அப்போ பேசணும்னு நினைக்கிறேன்.
ம்.
உங்களுடைய முதல் படமா என்னவோ, நீங்கள் அதுவும் சாதிய படம் தானே சொன்னீங்க.
ஆமாம், சாதிய படம் தான். ஆனால் நான் அதை சொல்றேன், நான் என்னை கொண்டாடுவீங்க, இதே கோபி அவர்கள் என்னை கூப்பிட்டு வச்சு கொண்டாடுவீங்கிற, நீங்க சதா நாடார்னு வச்சிருக்கீங்க, ஆனால் இப்படி ஒரு ஜாதி படம் எடுத்திருக்கீங்க, உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லுவீங்க.
அதை மட்டும் எதுக்கு எடுக்கிறீங்க? நீங்களும் தானே அப்போ சாதிய படம் எடுத்திருக்கிறீங்க.
அந்த அளவுக்கு என் கதையை படத்தை பார்த்துட்டு பேசுங்க,
அதுதான் நீங்கள் எடுக்கிற சாதியம் சார்ந்த படங்கள் கண்டிப்பாக கொண்டாடுற, எல்லாரும் கொண்டாடுற படமாக இருக்கும்.
கொண்டாடுற அளவுக்கு இருக்கும் இல்லையே.
ஆனால் அவங்க பண்ணுறது கொண்டாடுறதா இருக்காது.
அதைத்தான் சொல்றேன்.
அது உங்களுக்கு அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்.
அவர் இல்லை தங்கலான் ஜெயிச்சிருக்கணும்ல.
ம்.
ஒரு சில படங்கள் வந்துச்சுல்ல, ஜாதி படங்கள் ஜெயிக்கலையே. அப்புறம் இப்போ வர்ற படங்கள் நீங்கள் பாருங்க, மக்கள் எந்த அளவுக்கு விழிப்புணர்வு ஆயிட்டாங்கன்னு பாருங்க.
வாழையெல்லாம் செம்ம ரீச்சு சார்.
அதைத்தான் வாழை அவர் மட்டும்தான் சுமந்தாராக்கு, வாழை மாரி செல்வராஜ் மட்டும் தான் போய் சுமந்துட்டு இருந்தாரா?
வாழையாக இருக்கட்டும், கர்ணனாக இருக்கட்டும், இவர் சூப்பர் ஸ்டாரை வச்சுலாம் படம் எடுத்திருக்கிறாங்க இவர் பா.ரஞ்சித் அவர்கள்.
சொல்றதை கேளுங்க, மாரி செல்வராஜ் தான் மட்டும்தான் வாழை சுமந்தாரா? நாடார் சமுதாயம் சுமக்கலையா? தேவர் சமுதாயம் சுமக்கலையா? அந்த காலகட்டத்தில் எங்கள் அப்பனும் தான் கோமணம் கட்டிட்டு மரம் ஏறிட்டு இருந்தார். sadha nadar வந்து நான் உழைச்சி சம்பாதிக்கும் போது, நான் 6வது 4வது படிக்கும் போது எங்கள் அம்மா டெலிஃபோன் பூத்துக்கு வேலைக்கு போயிடுவாங்க. நைட்டு 10 மணிக்கு தான் வருவாங்க. ஸ்கூல் விட்டு வந்தோடனே விறகு அடுப்பில் தான் நான் சோறாக்கினேன். நானும் வந்து கஷ்டப்பட்டேன். என்னோட வழியை நான் சொல்லட்டா, வழியை நான் அடுப்பில் சோறாக்கினேன்ட்டு எல்லாத்துக்கும் அதை பார்க்கறதுக்கு நம்ம மக்களை எல்லாருமே கிடப்போம்.
ஓகே, அப்போ உங்களுக்கும் ஒரு வழி இருக்குல்ல, உங்களுக்கும் ஒரு வழி இருக்குல்ல, நீங்களும் அதெல்லாம் கடந்து வந்திருக்கீங்கல்ல. நீங்கள் அதான் அப்போ உங்களுக்கு நடந்த கொடுமைகளை உங்கள் சமூகத்தினுடைய வழிகளை நீங்கள் பதிவு பண்ணுறதுக்காக பேசலை அப்படின்னா, ஒரு டைரக்டராக இருக்குது உங்கள் இருக்கீங்க, உங்கள் கையில் ஒரு மீடியம் இருக்குது, ஒரு வாய்ப்பு இருக்குன்னா, அப்போ நீங்கள் உங்கள் சமூகத்துக்காக என்ன பண்ணுறீங்கன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம். என் சமூகத்துக்காக சொல்கிறேன்.
அதுவும் ஒன் ஆஃப் the ஒரு பாசிட்டிவான விஷயம் தானே இப்போ பார்க்கப்படுது இல்லை?
சரி, என் சமூகத்துக்காக நான் அந்த வலிய வேதனையை அனுபவித்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் வந்து அதை எங்களுக்கு மேலே உயர்ந்த சாதின்னு சொல்லிட்டு இருக்கிற எங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு ஆகத்தான் நான் கட்சி ஆரம்பித்தேன். சான்றோர் மக்கள் கழகம்னு அகில இந்திய நாடார் வாழ்வுரிமை சங்கம்னு ஆரம்பித்தேன். எங்களுக்கான அங்கீகாரத்தை பெறணுங்கிறதுக்காக, அரசியல் அங்கீகாரத்தில் கொண்டு வரணுங்கிறதுக்காக, என் வரலாறு குணாளர் நாடாரோட வரலாறை மீட்டெடுக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் கட்சி ஆரம்பித்தேன். நான் போராட்டங்கள் 80க்கும் மேற்பட்ட போராட்டங்களை என் சாதிக்காக நான் பண்ணியிருக்கிறேன். எனக்கு வரலாறு இருக்குது. ஆனால் நான் இந்த சினிமாவில் கொண்டு வந்து நான் திணிக்கலை. சொல்கிறது புரியுதுங்களா? நான் அதுக்கு ஏற்பாடு நான் எனக்கு தெரியும். எங்கள் அப்பன் விட்டான், என் தாத்தா விட்டான், அடுத்தது எங்கள் முப்பாட்டன்லாம் விட்டுட்டாங்க. இன்றைக்கி நான் வந்து கை கட்டி நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் கட்சி ஆரம்பிட்டு சதா நாடார்னு கெத்தாக போட்டுட்டு என் சமுதாயத்துக்காக நான் நிற்கிறேன் இன்றைக்கி. அது வந்து நீங்கள் சொல்கிற பட்டியலினத்துக்காக நான் வந்து இந்த சாதி சமுதாயத்துக்காக போடல, நானும் வலியை நான் அனுபவிச்சிருக்கேன். அந்த வலிய வேதனையும் நான் எந்த அளவுக்கு அனுபவிச்சுனோ அதே மாதிரி இன்னைக்கு சதா நாடார்னு போட்டு அவங்க முன்னாடி நான் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறேன். எந்த இடத்துல என் காரில் முன்னாடி போர்டில் sadha nadar தான் போட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். ரோட்டில் போகிறேன் வர்றேன் எல்லா பக்கம் போகிறேன். அது மாதிரி நீ பண்ணுங்கிற. நான் ஏன் வந்து உங்கள் சமுதாயத்தை உங்கள் பின்னாடி போகிறதுல என்ன பிரச்சனைன்னு நான் கேட்குறேன். உடனே இது பெரியார் மண், அதில் சாதி ஒழிப்பெல்லாம் எல்லாம் முடிஞ்சு எதுவும் கிடையாது, இங்கெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து நியாயமற்றது. இன்னமே உங்களை ஒடுக்கப்படுறாங்க, நீங்கள் நசுக்கப்படுறேன்னு நினச்சின்னா நீ ஜாதி பேரை போட்டு நான் ஆமாடா, நான் இந்த ஆள்றா, நான் இந்த சமுதாயம்டா அப்படின்னு இரு. ஏன் சினிமாவில் போய் புகுத்திட்டு சாமானிய இளைஞன் பாவம் அந்த பையன் அந்த ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்தவனாக இருப்பான், அவனுக்குள்ளே ஒரு நஞ்சை விதைச்சி அவன் கத்தி எடுத்துகிட்டு வந்து நிற்கிற அளவுக்கு பண்ணுறாங்க. இன்றைக்கெல்லாம் கேள்வியே கிடையாது. என் ஜாதி பற்றி பேசிட்டான் வெட்டு, என் எங்கள் இவர் இப்படி சொல்லிட்டான், எனக்கு வந்து என்னை இந்த ரோட்டில் நடக்கல வெட்டு, அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஆனால் இதுக்கு இந்த படங்கள் வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, சட்ட திருத்தம் PCR வழக்கெல்லாம் இருந்துச்சு. அந்த வழக்கெல்லாம் இப்போ நடைமுறையில் இருக்குது. இன்றைக்கி ஒரு பிரச்சனை, ஒரு சாதி ரீதியான ஒரு பிரச்சனை உருவாகும் போது ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு அவங்களுக்கு மேலே இருக்கிற சாதி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணும் பொழுது நேராக இப்போல்லாம் கட்சி எத்தனை கட்சி இருக்குது அந்த சமுதாயத்துக்காக, எத்தனையோ கட்சிகள், அண்ணன் திருமாவளவன் உட்பட எத்தனையோ கட்சிகள் வந்துருச்சு. அவங்களோட பொறுப்பாளர்லாம் வர வச்சு அழகாக போய் PCR வழக்கு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. அழகாக அது வந்து எந்த எழுதி கொடுத்துட்டு இனிமேல் எது தீர்வு கிடைக்குதே.
தீர்வு கிடைக்குதா? தீர்வு கிடைக்குதா? கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கே, அந்த கம்ப்ளைண்ட்டை ஏற்றுக்க வைக்கிறதுக்கே அவங்க எவ்வளோ பாடுபடுறாங்கன்னு நீங்கள் பக்கத்துலேருந்து பார்த்துருக்கீங்களா?
ஏங்க நான் அனுபவிச்சிருக்கிறேங்க, நான் அனுபவிச்சிருக்கேங்க.
அவ்வளோ கம்ப்ளைண்ட் கொடுத்து வேங்கைவேல் இஷ்யூலெல்லாம் இப்போ கடைசியில் என்ன ஆயிடுச்சு?
எங்கள் சமூக
அவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைச்சதா?
நான் என்ன அதைத்தான் சொல்கிறேன். நான் நீத்து போகாத அளவுக்கு போராட்டங்களை முன்னெடுக்கணும். நான் சொல்கிறது அதுதான்.
சரி, ஓகே. நீங்கள் அப்போ ஒரு பொதுப்படையான ஒரு பார்வையில் தான் இருக்கிறீங்க. ஒரு பொதுப்படையான பார்வை தான் உங்களுக்கு இருக்கா? நீங்கள் எல்லாத்துக்குமான எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒருத்தராக தான் நீங்கள் இருக்கிறீங்களா அப்படிங்கிறதுலே டவுட் இருக்கே.
ஆமாம், இல்லை நல்லா யாருக்காக?
அவங்களுக்காகலாம் நீங்கள் என்ன பண்ணீங்க?
மக்களுக்காகவா? ஏழை மக்களுக்காகவா?
உங்கள் சமூகத்தை தாண்டி மற்றவர்கள் படுற கஷ்டத்துக்கு என்ன பண்ணீங்க?
எங்கள் சமுதாயத்துக்கு? அதைத்தான் சொல்கிறேன்.
இத்தனைக்கு ஒரு அரசியல் கட்சியிலே இருக்கீங்க.
என்னால் நான் வந்து என்னோட தலைமையிலே கலப்பு திருமணங்கள் நான் பண்ணி வச்சுருக்கிறேன். மாற்று சமுதாயத்துக்கு ஆட்கள், எங்கள் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணு ஒரு சமுதாயத்தை, அருந்ததி சமுதாயத்தை பையனை லவ் பண்ணும்போது நான் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் என்ன அப்படிலாம் கிடையாது. நான் வந்து அனைத்து மக்களுக்காக நான் தலைவனாக தான் இன்றைக்கி நான் இருக்கிறேன். ஏழை எளிய மக்களுக்கு வேல்முருகன் கூட கைகோர்த்து நின்று
இல்லை, ஏன்னா அந்த பார்வை இருந்துச்சுன்னா உண்மையிலேயே அனைத்து சமூகத்தை சார்ந்த மக்களுக்காக தான் நான் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அவங்களுடைய வழிகளை அவங்க எக்ஸ்போஸ் பண்ணிக்கும் போது ஓகே, அப்போ இவங்க இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்களா, அப்போ உங்களுக்கு ஆதரவாக நான் இருக்கேன் அப்படின்னு தான் நீங்கள் பேசணும். ஆனால் நீ ஏன் அப்போ அதெல்லாம் சொல்கிற, நீ அதெல்லாம் அடி வாங்கினதை எதுக்கு இங்கே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு கேட்குறீங்க.
சினிமால சொல்லாதீங்கிறேன் சார். சினிமால நீங்க வாழை படத்துல அதை தான் கேட்குறேன். வாழை படத்துல வந்து அவர் மட்டும்தான் வந்து கஷ்டப்பட்டாரா? அவர் சமுதாயம் மட்டும்தான் கஷ்டப்பட்டுச்சா? அந்த வாழை படத்திலே ஒருத்தனை வில்லனா காட்டுறீங்க, இந்த வாழை இதில் நீ மேலே உட்காந்துட்டு போ அப்படின்னு சொல்லி ஒரு ஆதிக்க சாதியினர் மாதிரி காட்டுறாங்களே.
தேவர் சமுதாயம் வாழ சுமந்துச்சு, நாடார் சமுதாயம் வாழ சுமத்து, முஸ்லீம்ஸ் எல்லாமே.
எடுக்கலாம்ல, நீங்கள் ஏன் அந்த கதையை எடுக்கல? அப்போ அந்த கஷ்டத்தை ஏன் எடுக்கல?
எது ஏன் வாழ்க்கை வரலாறு பார்க்குற எடுக்கிறக்கா, நான் என் வலிய வேதனையும் சொல்கிறக்கா நான் வந்து படம் எடுக்க வரேன்?
அதைத்தானே கேட்குறாங்க.
நான் என்டர்டைன்மெண்ட் பண்ணுறக்காக, நான் மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுறக்காக வர்றேன். அப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இவர் டீச்சர் சின்ன வயசுலேயே லவ் பண்ணுவாராம், அதெல்லாம் காமிச்சிட்டு மாடை ஓட விட்டு. ஏன் சார் நீங்கள் வேறு சிறு உள்ளத்தனமா?
அப்போ நீங்கள் அதை மட்டும்தான் பார்த்துருக்கீங்க.
இல்லை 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 இல்லை, நான் அண்ணா தான் பார்த்தேன். அந்த படத்தை பார்த்து சிரிச்சுட்டு தான் வந்தேன். நான் நினச்சிக்கிட்டேன் இப்படியெல்லாம் சாப்பாடு எல்லாம் அத்தனை அளவு வீட்டில் அத்தனை பேர் கிடக்குறா, இவர் சாப்பாட்டுக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடைக்கல, அதுக்கு பெத்த அம்மா இப்போ.
சரி, இப்போது நீங்கள் என்ன மாதிரியான அப்போ அரசியல் படங்கள் தான் எடுக்கலான்னு சொல்ல வரீங்க?